Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கலைவாணர் அரங்கில் தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து விழா மேடையில் பேசிய அவர், முதலமைச்சரின் வாழ்த்தையும் துணை முதல்வரின் வாழ்த்தையும் பெற்று இந்த சங்க திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவித்தார். இந்த சமுதாயத்தில் என்ன கற்றுக்கொண்டோம், மீண்டும் அந்த சமுதாயத்திற்கு வழங்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும் என்று தெரிவித்தார். மேலும் ஐநூறு அரசு பள்ளிகளை தேர்வு செய்து அந்த பள்ளிக்கு அருகாமையில் உள்ள தனியார் பள்ளிகள் சம்பந்தப்பட்ட அரசு பள்ளியின் வளர்ச்சிக்கு தங்களின் பங்களிப்பினை வழங்குவதாக நீங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்திற்கு எனது நன்றிகள் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இன்றைக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று சொல்வது அரசு பள்ளியால் மட்டும் சாத்தியமில்லை, தனியார் பள்ளியின் பங்களிப்பும் தான் எனவும், தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகாரம் மட்டும் அளிக்கவில்லை, அவர்கள் வெற்றியை முதலமைச்சர் அங்கீகரித்துள்ளார். கோரிக்கைகளை முதலமைச்சரிடம் கொண்டு சென்று நிறைவேற்றப்படும் எனவும், தனியார் பள்ளிகள் நீங்களும் அரசு பள்ளிக்கு வாருங்கள், நாங்களும் தனியார் பள்ளிக்கு வருகிறோம், உங்களிடமிருந்து நாங்களும் எங்களிடமிருந்து நீங்களும் கற்றுக்கொள்ளலாம் என்று அவர் பேசினார்.